வெள்ளை கொண்டக்கடலை ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா நீங்கள் குக்கரில் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து குக்கரில் வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். தக்காளி 3 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த தக்காளி இதில் ஊற்றிடுங்க. இப்போ தக்காளி நல்லா கொதிச்சுட்ருக்கு. இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தனியா தூள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கணும். வரமிளகா தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த தக்காளி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த தக்காளி இந்த மாதிரி நல்லா கொதிச்ச உடனே நீங்கள் மசிச்சு வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து இதில் சேர்த்திருங்க. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கக்கூடிய இந்த வெள்ளை கொண்டக்கடலை இதில் சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சென்னா மசாலா ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இந்த சென்னா மசாலா.